ஓம் ஸ்ரீ சாய்ராம். இருபத்தி ஆறு ஜனவரி ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் அடிக்கடி இளம் கல்லூரி மாணவர்களிடம், அவர்கள் ஒரு படத்தை இறைவனாக வழிபடலாம், ஆனால் இறைவனை ஒரு படமாக வழிபடக்கூடாது என்று கூறுவதுண்டு. ஒரு செதுக்கப்பட்ட கற்சிலை அல்லது ஒரு மர விக்கிரகம் இறைவனே என்ற கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏனெனில் அவ்வாறு செய்வதில் அவர்கள் அந்த பொருளை அந்த உயர்ந்த நிலைக்கு மேம்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் இறைவனை ஒரு காகிதம், மரம் அல்லது கல்லின் நிலைக்கு தரம் தாழ்த்தி விடக்கூடாது என்றும் அவர்களை நான் எச்சரிக்கிறேன். நிச்சயமாக பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் உயிரணுவிலும் இறைவன் இருக்கிறான். உங்களால் அவனை அவ்வண்ணம் அடையாளம் கண்டு போற்ற முடிந்தால் நீங்கள் உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. உங்களுள் இருக்கும் தெய்வீக பொறியான ஆத்மாதான் நீங்கள் என்ற நம்பிக்கையில் உறுதியாக இருங்கள். அதன்பின் வெற்றியால் பெருமிதமடையாத அல்லது தோல்வியால் துவண்டு விடாத மா வீரர்களாக உலகில் நடைபோடுங்கள். மனிதர்களை இறைவனை நோக்கி திருப்புவது என் நோக்கம் அல்ல. ஏனென்றால் அவர்களுக்குள் இறைவன் ஏற்கனவே குடிகொண்டுள்ளான். அவனை நோக்கி செல்லவோ அல்லது உங்களுக்கு வெளியே எங்கிருந்தோ இருந்து வரும்படி அவனை அழைக்கவோ தேவையில்லை. உங்களுடைய அக உந்து சக்தியாக, அந்தர்யாமியாக அவனை உணருங்கள். அது போதும். தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. இறைவன் உலகில் நீக்கமற நிறைந்துள்ளான். எனவே உங்களுடைய இறைவனை நீங்கள் நடத்துவதைப் போல உலகை பிரேமையுடன் நடத்துங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.